அதுக்கடுத்தது இன்னொரு சுவாரஸ்யமானது, நம்ம திருமாவளவன் தேர்தல் நடக்கிற அன்றைக்கி மறுபடியும் கோயிலுக்கு போயிருக்கார். அவரும் இந்த பன்னீர்செல்வம் மந்திரி, திமுக மந்திரி, இன்றைக்கும் போயிருக்கார். ஏன்னா அந்த கோயிலில் அன்றைக்கி போய் சாமி கும்பிட்றத இன்றைக்கி எல்லா வீடியோலையும் வந்தது. நான் ஓட்டு போடும்போது எல்லோரும் நம்ம கட்சிக்கு வந்துட்டாருப்பா சாமி கும்பிட்ற கட்சிக்கு அப்படின்னு ஏமாந்து ஓட்டு போடுவாங்கல்ல. அவங்க ரெண்டு பேரும் போய் கோயிலில் அந்த வீடியோவை பாருங்கள், ரெண்டு பேரும் போய் கோயிலில் தொட்டு கும்பிட்டு அந்த வீடியோவை ஃபுல்லாக இன்டர்நெட்டில் போட்டு விட்டாங்க. இது எப்படி இவ்வளோ நாளாக திட்டிக்கிட்டே இருப்பார்? சனாதானம்ங்கிறது இந்து மதத்தை திட்டுவார், சனாதானத்தை தாக்கம் அவ்வளவு திட்டுவார், ஈஸ்வரனுங்கிற ஒரு கடவுளே இல்லைம்பார், இயேசுதான் ஈசனாக மாறினான் அப்படிம்பார், இப்படி நிறைய விஷயம் பண்ணுவார். இவர் ஏன் போய் காம் சாமி கும்பிட்றாருன்னா என்ன நடந்திருக்கு, எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சரியாக stalin எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காரு. ராசா இவர் சாமியை திட்டி போடுறோம், இந்த ரெண்டு மாதத்துக்கு யாரும் சாமியை திட்டாதீங்க, எலெக்ஷன் டைமில் எல்லாருமே கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிட்டு அந்த வீடியோவை இன்டர்நெட்டில் பரவ விடுங்க, நம்ம ஐடி டீம்கிட்ட கொடுத்து இவங்களை பூரா முட்டாளாக்கணும். தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் பழைய வேலையை ராசா, தேர்தல் வர நீ பெருமாள் கோயிலுக்கு போ, தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ராமரை செருப்பால் அப்படின்னு பேசு. இப்படி தான் இவங்களை ஏமாற்றணும். திருமாவளவன் உங்களுக்கும் சொல்கிறேன், சனாதானத்தை பற்றி தேர்தல் வர பேசாதீங்க. தேர்தல் வர ஃபுல்லாக கோயிலுக்கு போங்க, அந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, வீடியோ போடுங்க. ஓட்டு முடிஞ்சதா எண்ணிக்கைக்கு வெயிட் பண்ணாத, எலெக்ஷன் முடிஞ்சதா மறுபடியும் திட்ட ஆரம்பி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது தத்தி இஷ்ட இவர் தத்தி இவருக்கெல்லாம் யாரும் இப்படி சொல்லி கொடுக்குறாங்கன்னு தெரியல. அவருக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. எனக்கு தெரியும் அவருக்கு ஒன்றுமே தெரியாது. அதான் சொல்கிறேன்ல, அவங்க அப்பாவே துரைமுருகனை இதெல்லாம் வந்து உங்கள் அப்பா பேர் எங்கே காப்பாற்ற போகுதுன்னு சொன்ன ஆள் அவரோ பின்னாடி இருந்து இயக்கி இதெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை செய்து கொண்டிருக்கிறார். அடுத்தது பிரசாந்த் கிஷோர் ஒரு ஷாக்கிங் நியூஸை சொல்லியிருக்கார். என்னென்னா, வெறும் பத்திரிகைகளுக்கும் மீடியாவுக்கும் மட்டுமே stalin ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இந்த எலெக்ஷனுக்கு செலவு பண்ணியிருக்காராம். அம்மா நான் சொல்றேன், ஏன்னா நான் சொன்னால் திமுகவுக்கு எதிராக சொல்கிறேன்பாங்க. பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்கார் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அப்படின்ட்டு அவர் என்ன சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை முதியவர்களுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் பணத்தை செலவு பண்ணியிருந்தா மக்களுக்கு முதிய முதியவர்களுக்கு இந்த இப்போ கொடுத்தாங்கல்ல ஆயிரம் ரூபா மாதம் மகளிர் உதவி திட்டம், அந்த மாதிரி இதுக்கு கொடுத்துருந்தா ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு ஓட்டு கிடச்சிருக்கும். அது எப்படி ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும்? ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்தா ஓட்டு வந்துடுமா? அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவருக்கு வைத்தறிச்சல் தான். போன எலெக்ஷனில் நம்மளை முந்நூறு கோடி கொடுத்து சேர்த்துக்கிட்டாங்க, இந்த எலெக்ஷனில் நம்மளை கழட்டி விட்டுட்டாங்கங்கிற வைத்தறிச்சலில் உண்மையை சொல்லிட்டார். ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ப பரிமாறி இருக்குது, பணம் மாறி இருக்குது மீடியாஸுக்கு.
எல்லா மீடியாவும் பணம் வாங்குறதா சொல்லியிருக்காங்களே. என்கிட்ட யாரும் வரல. என்கிட்ட திமுககாரங்க எப்போவுமே வர மாட்டான், பேசவும் மாட்டான். நான் திட்டுறேன், என்னை இது பண்ணி ஏன் ஏன் திட்டுறேன்னு கேட்க மாட்டாங்க. நம்ம கிட்டக்கே வர மாட்டாங்க. ஊர் பூரா பணம் கொடுப்பாங்க, நம்ம கிட்டக்கே வரமாட்டாங்க. அது என்னன்னு தெரியல. ஒரு வேளை நான் வாங்க மாட்டேன்னு தெரியுமோ? ஏன்னா அதிமுகவில் கொடுத்ததை நான் திருப்பி கொடுத்துட்டேன்ல. அதனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி பரிமாற்றம் ஆயிருக்கு யூடியூபர்ஸுக்கும் சேர்த்து அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொல்கிறாரு. இதுக்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடினா அப்புறம் நீங்கள் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தது எவ்வளவு, எலெக்ஷனுக்கு செலவு பண்ணது எவ்வளவு? இப்போ எவ்வளோ பெரிய மிக பிரம்மாண்டமான எலெக்ஷன் கமிஷனில் சொல்கிறான், ஒரு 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 தொகுதிக்கு தொண்ணூத்தஞ்சு லட்சம் தான் செலவு பண்ணணுமா அப்படின்னா தமிழ்நாட்டில் நாற்பது கோடி தான் செலவு பண்ணணும். ஆனால் ப ப்ரெஸ்ஸுகளுக்கே மீடியாஸுக்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடினா இப்போ எலெக்ஷன் ரூல் எங்கே போச்சு? எலெக்ஷன் கமிஷனில் தான் கேட்கணும். அடுத்தது ஓ பன்னீர்செல்வம் நிற்கிற ராமநாதபுரம் தொகுதி, அதில் வந்து வாக்கு இயந்திரத்தின் படம் வந்திருக்கு வெளியில். அதில் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், அந்த திமுககாரன் எப்படி பண்ணுவான்னு. நாலு பன்னீர்செல்வம் வருது வாக்கு இயந்திரத்தில், சைடில் சின்னம். எப்படி பண்ணுவாங்கன்னா ஓ ஓபிஎஸ்ஸை தோக்கடிக்கணும் இங்கே திமுகவோட திட்டம். இவங்க ஆளுங்க மூணு ஓ பன்னீர்செல்வம்னு வர்ற பேர் உள்ளவனை மூணு பேரை சேர்த்துட்டாங்க. அது அந்த இனிஷியல் வச்சு எப்படி சேர்த்துருக்காங்கன்னா, ஓபிஎஸ் பேர் ஃபஸ்ட்டு வந்துடக்கூடாது. முதல்ல வர்றது வேறு ஓ பன்னீர்செல்வம், ரெண்டாவது வந்தது வேறு ஓ பன்னீர்செல்வம். ஓட்டு குத்துறவன் ஓ பன்னீர்செல்வத்தை மொதல் ஆளை பார்த்துட்டு போட்டுருவான். அப்போ முதல்ல வர்ற ஓ பன்னீர்செல்வத்துக்கு இது ஓட்டு அதிகம் வந்துடும். நம்ம ஒரிஜினல் ஓபிஎஸ்ஸும் மூணாவதுல இருக்கார். எவ்வளவு திட்டம் பாருங்கள். ஆக ஓபிஎஸ்க்கு விழுகிறதுல ஆயிரக்கணக்கான ஓட்டு இந்த குழப்பத்தில் வேறு ஓபிஎஸ்க்கு விழுந்துடும். ஸ்க்ரீனில் பாருங்கள் இந்த இதை, அந்த வாக்கு இயந்திரத்தில் எவ்வளோ பெரிய சூழ்ச்சி பண்ணியிருக்காங்கன்னு. ஆக ஒரு ஆளை ஓச்சு ஓக்கிறதுக்கு மக்கள் மத்தியில் குழப்பம் பண்ணி பண்ணுறதுக்கு இவ்வளோ பெரிய சதித்திட்டம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற கருத்தையும் தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அதுக்கடுத்தது இந்த ஹிந்து என் ராம் ஒரு கேவலமான மனிதர். இந்த ஆள் மாதிரி யாரும் கிடையாது. என்னென்னா எலெக்ஷன் முடிஞ்ச உடனே யார்கிட்ட போய் பத்திரிக்கைக்காரவங்க கேட்பாங்க? அரசியல் கட்சி தலைவர்கிட்ட கேட்பாங்க, ஸ்டாலின்கிட்ட கேட்பாங்க, எடப்பாடிகிட்ட கேட்பாங்க, சீமான்கிட்ட கேட்பாங்க, annamalai கிட்ட கேட்பாங்க, இவங்ககிட்ட தானே கேட்பாங்க. ஆனால் இந்த கருணாநிதி டிவின்னு ஒரு டிவி இருக்க, அந்த கருணாநிதி செய்திகளில் அவன் யார்கிட்ட போய் கேட்குறான்? ஒரு பத்திரிகை ஆசிரியரை போய் கேட்குறான், ஹிந்து என்றாம்கிட்ட.
தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி கம்ப்ளீட் ஸ்வீப். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நாடறிஞ்ச விஷயம். அது நல்ல ஒரு நல்ல முடிவாக தான் இருக்கும்.
உலக மகா ஜால்ரா, ஒரு மக்கள் மிகப்பெரிய பெரிய தீர்ப்பு அது ரெடி பண்ணிட்டாங்கங்கிறார். ஏன்னா கள்ள ஓட்டு போட்டது பூரா ஹிந்து என்றாமுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சக்தியாக வருமா திமுக?
முப்பதாயிரம் கோடி அவர் என்ன சொல்ல வர்றாரு? முப்பதாயிரம் கோடி அடித்தவங்க இனி அறுபதாயிரம் கோடி அடிப்பாங்கன்னு சொல்ல வர்றாரு. இனி நம்ம பாலிடாலு அவர் சபரீசன் உங்களுக்கெல்லாம் இது வந்துடும், குளிர் விட்டு போகும்ல. இவ்வளோ கொள்ளையடிச்சதுக்கப்புறம் நம்ம ஜெயிச்சிட்டோம், இனி என்ன அப்படிங்கிறதுனால அதை ஹிந்து என் ராம் சொல்கிறார். அப்போ ஹிந்து என் ராம் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஹிந்து என்பது ஆங்கிலம் முரசொலி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிட்டேன். எல்லாருக்கும் சொல்கிறேன், இந்த ஹிந்து பத்திரிக்கை படி படிக்கிற அதாவது வாங்காதீங்க, ஓசியில் வாங்கி கூட படிக்காதீங்க, அது திமுகவின் கைக்கூலி ஆகிவிட்டது. ஹிந்து என்றாம் திமுகவின் கைக்கூலி ஆகிவிட்டார். இவ்வளவு ஒரு மோசமான மனிதர் நடத்தும் பத்திரிகையை, அந்த பத்திரிகையை சிறு வயதிலிருந்து நான் படித்து வந்தவன், வேதனைப்படுகிறேன், தலை குனிகிறேன். இப்படிப்பட்ட ஒரு தகுதியற்ற ம-, மனி மனுஷர்கிட்ட அந்த பத்திரிகை போய் மாட்டிக்கிச்சு. அந்த பத்திரிகைக்கு மூடு விழா நடத்தணும். திமுகவை விரும்பாத அத்தனை பேரும் ஹிந்து ஹிந்து பத்திரிகையை படிக்காதீங்க. ஆனால் திமுககாரன் படிக்க மாட்டான். திமுககாரனில் தொண்ணூறு பர்சன்ட்டு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு இவரையும் சேர்த்து ஸ்டாலினையும் சேர்த்து உதயநிதியும் சேர்த்து இங்கிலீஷ் படிக்க தெரியாது. அவங்க அந்த பத்திரிகை வாங்கவே மாட்டாங்க. அதனால் திமுக அல்லாதவர்களுக்கு தான் அந்த ஹிந்து இங்கிலீஷ் நல்லா தெரிஞ்சவங்க ப படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக பிராமணர்கள் அது ரொம்ப விரும்பி படிப்பாங்க. எல்லாருக்கும் சொல்கிறேன், திமுகவும் உங்களுக்கு பிடிக்கலைல்ல, ஹிந்து பத்திரிகைக்கு மூடு விழா நடத்துங்கள். ஒரு தேர்தல் நேரத்தில் ஒரு மீடியா, ஒரு ஹிந்துவா ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடியவர் எப்படி ஒரு அரசியல்வாதியம் போல பேசுகிறார்? காரணம் என்ன? பிரசாந்த் கிஷோர் சொன்னார்ல, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, அதில் அத்தனை கோடிகள் ஹிந்து என்றாமுக்கு போயிருக்க வாய்ப்புண்டு. அதனால் ஹிந்து பத்திரிகையை இங்கிலீஷ் முரசொலியாக நினைத்து கொள்ளுங்கள். டைம்ஸ் ஆஃப் இந்தியா இருக்குது, டெக்கான் கிரானிக்கல் இருக்குது, அந்த மாதிரி பத்திரிகைக்கு தாவுங்க அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். இத்துடன் இன்றைய தேர்தல் செய்திகள் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.